அனைவருக்கும் வணக்கம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய சிவன் மலை முருகனுடைய திருத்தலம். இந்த திருத்தலம் பார்த்தீங்கன்னா தான் நம்ம இந்த பகுதியினுடைய மாபெரும் சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்கள் வாழ்ந்த பகுதி. வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு சொல் இன்னைக்கு இடம்பெற்றிருக்கிறதுனா, சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கு இடையில ஒரு சின்ன மலைன்னு சொல்லி ஒரு வார்த்தைகள் நம்ம தொடர்ச்சியை பயன்படுத்துவோம். வெள்ளையர்கள் வரி வசூலித்து கொண்டு சென்ற போது இது எங்களுடைய வரிப்பணம் அப்படின்னு சொல்லி அவர்களிடமிருந்து திரும்ப உரிமையை மீட்கிறார் தீரன் சின்னமலை. அப்போ மீட்கும் போது யாருன்னு போய் நான் அரசாங்கத்திட்ட சொல்றது அப்படின்னு கேட்கும் போது தான் இந்த சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கு இடையில ஒரு சின்ன மலைன்னு போய் சொல்லுன்னு சொல்வார். அன்றிலிருந்து தான் அவருடைய தீர்த்தகிரி என்கிற பெயர் தீரன் சின்னமலையாக மாறுகிறது. ஆக அவர் இங்கு இருக்கக்கூடிய பொதுமக்களை, விவசாயிகளை, விவசாய தொழிலாளர்களை எல்லாரையும் திரட்டி, அனைத்து சமூகத்தையும் திரட்டி வெள்ளை காலனி ஆதிக்கத்துக்கு எதிராக ஒரு படையை தயார் செய்கிறார். அந்த படைக்கான போர் பயிற்சி பாசறையாக இருந்த இடத்தில் தான் இப்போ தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தை சேர்ந்த நாங்கள் அனைவரும் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா சிவன்மலையிலிருந்து நேர் மேற்கு பக்கம், வட பக்கமாக போய் மேற்கு பக்கமாக இருக்குது. அப்படியே அந்த பாதையில் வந்தீங்கன்னா அனுமந்தராய சாமி கோவில் இருக்கு. அந்த கோவில் தான் பழைய காலத்தில் போர் பயிற்சி பாசறையாக இருந்திருக்கிறது. அந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா போர் பயிற்சி பாசறை இருந்ததுக்கான மதில் செவர் இருக்குது. இரண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பதுங்கு குழிகள், கிணறுகள் இருக்குது. ஆக இந்த போர் பயிற்சி பாசறையை தமிழ்நாடு அரசும் திருப்பூர் மாவட்ட நிர்வாகமும் முதல்ல சுத்தம் செய்யணும். தொல்லியல் துறை மூலமாக சுத்தம் செஞ்சு இதை ஆய்வு பண்ணணும். ஏன்னா இந்த பகுதியிலிருந்து அவர்கள் யாராவது வெள்ளையர்களால் தாக்குதல் ஏற்படும் போது, சுற்றி வளைத்துக் கொள்ளும் போது தப்பித்து செல்வதற்காக சுரங்கப்பாதை முதல் கொண்டு இங்க இருக்கிறது அந்த பகுதி கிராம மக்கள் சொல்றாங்க. இந்த கிராமத்துக்கு பேர் இன்னைக்கு தான் சிவன்மலை கிராமம். இதுக்கு முன்னாடி இது பட்டாளம் கிராமம். பட்டாளீஸ்வரர் என்கிற கோயிலும் இங்கே இருக்கிறது. மருவி மருவித்தான் இன்னைக்கு இது சிவன்மலை கிராமமாக மாறி போச்சு. ஆக வரலாற்றிலேயே பட்டாளம், பட்டாளி என்று பெயர் பெற்ற இந்த பகுதி இங்கு தீரன் சின்னமலையோட பட்டாளம் இருந்திருக்கிறது, போர் பயிற்சி பாசறை இருந்திருக்கிறது. இன்னைக்கு நாங்கள் சுத்தியும் போய் முழுசா ஆய்வு செஞ்சோம். இந்த ஆய்வின் மூலமாக நாங்கள் தமிழ்நாடு அரசுக்கும் திருப்பூர் மாவட்டத்தில் வைக்கிற கோரிக்கை என்னவென்றால், இந்த இடத்துல தீரன் சின்னமலை போர் பயிற்சி பாசறை என்ற ஒரு அறிவிப்பு பலகை இடம்பெறணும். இந்த இடத்தை மொழியை ஆய்வு பண்ணி இந்த வரலாற்றை தொகுத்து இங்க ஒரு கல்வெட்டை வைக்கணும். இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள், சிறுவர்கள் எல்லாருமே இந்த பகுதியை ஒரு வெள்ளை ஆதிக்கத்துக்கு எதிரான சின்னமாக, நமது விடுதலைக்கான சின்னமாக இந்த இடத்தை உருவாக்க வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.